ஓம் நமோ நாராயணாய. திருவேங்கடமுடையான் அந்த திருமலையிலே குடிகொண்டு இருக்கிறார் அல்லவா? அவரை பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைத்திருக்கின்றன. தோண்ட தோண்ட புதையல் வருவது போல ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தால் நமக்கு புதுமையாக இருக்கின்றன. பாதசாரியாக திருமலைக்கு ஏறுகின்றார்கள் அல்லவா, அந்த படிக்கட்டுகள் இருக்கின்றன அல்லவா, அந்த படிக்கட்டுகளை பற்றி நாம் இதுவரை அறிந்திராத ஒரு தெளிவான விளக்கங்கள். கீழ் திருப்பதியிலே உள்ள நுழைவு பாதையில் முதலிலே காளி கோபுரம் இருக்கிறது. அந்த காளி கோபுரத்தை தாண்டி அடுத்ததாக ஆஞ்சநேயர் சிலை வரை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்று படிக்கட்டுகள் இருக்கின்றன. அந்த ஆஞ்சநேயர் சிலையை தொடர்ந்து அடுத்தது ஸ்ரீவாரி கிரீன் வேலி வரை இருக்கின்ற அந்த பகுதியை பார்த்தால் அதற்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு படிக்கட்டுகளை ஏறி செல்ல வேண்டும். அந்த கிரீன் வேலி வியூவிலிருந்து தாச ஆஞ்சநேயர் கோயில் வரை செல்ல வேண்டும் என்றால் எட்டே எட்டு படிக்கட்டுகளை மட்டும் ஏறினால் போதும். அந்த ஆஞ்சநேயர் கோவிலிருந்து யோக நரசிம்மர் கோவில் வரை செல்ல வேண்டும் என்றால் இருபது படிக்கட்டுகளை தாண்டியாக வேண்டும். அந்த யோக நரசிம்மர் கோயிலிருந்து பக்கத்திலே இருக்கின்ற நீலாத்திரி பகுதிக்கு செல்ல வேண்டும் என்றால் நாற்பத்தி மூன்று படிக்கட்டுகளை கடந்தாலே போதும். ஆனால் இந்த நீலாத்திரி வரையிலிருந்து நாராயண சேஷாத்திரி வரை செல்ல வேண்டும் என்றால் முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து படிக்கட்டுகளை கடந்து செல்ல வேண்டும். அடுத்ததாக பார்க்கின்ற போது இந்த நாராயண சேஷாத்திரியிலிருந்து வேங்கடாத்திரி பெருமான் குடிகொண்டிருக்கின்ற அந்த வேங்கட மலை இருக்கிறது அல்லவா, அதுவரை செல்ல வேண்டும் என்றால் இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு படிக்கட்டுகளை ஏறி கடக்க வேண்டும். பிறகு அந்த மலையிலிருந்து கருவறை செல்ல வேண்டும் அல்லவா, ஏழுமலையான் குடிகொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த ஏழுமலை சன்னிதானத்திற்கு முன்பு வரை தான் செல்லலாமே நாம். அதற்கு போக வேண்டும் என்றால் எண்பது படிக்கட்டுகளை நாம் தாண்டி செல்ல வேண்டும். இப்படி பாதசாரியாக செல்லுகின்றவர்கள் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐந்து படிக்கட்டுகளை கடந்துதான் திருவேங்கடமுடையானை சென்று சேவிக்க வேண்டும். அதுபோக இந்த படிக்கட்டு வழியாக செல்லுகின்ற போது எதிரிலே பார்க்கின்ற போது எதிர்ப்பட்ட கோயில்கள் ஆறு விளங்குகின்றன, பழைய கோயில்கள். அதிலே கோபுரங்கள் மட்டும் காணப்படுகின்ற கோவில்கள் ஆறு இருக்கின்றன. மண்டபங்கள் இருக்கின்ற கோயில்கள் எட்டு இருக்கின்றன. சிலைகள் இருக்கின்ற கோயில்கள் ஒன்பது இருக்கின்றன. இப்படி பார்க்கும்போது ஏழுமலையான் கோவிலின் அற்புதங்கள் மிகவும் அதிசயமானவை. எம்பெருமான் அங்கே என்ன செய்தான்? அந்த மக்களையும் பசுக்கூட்டங்களையும் காப்பதற்காக கோவர்த்தன மலையையே தனது சுண்டு விரலாலே தூக்கி குடை போல பிடித்து காவந்தை செய்தான். அதை ஞாபகப்படுத்துகின்ற வகையிலே இந்திரன் என்ன செய்தான்? அப்போது அவனுடைய கோபம் தணிந்தது, மழை பொழிவதை நிறுத்திவிட்டான். அதனாலேயே திருமலையிலே ஏழு மலைகளாக அந்த இந்திரன் மாறி கோவர்த்தனகிரி தத்துவத்தை புலப்படுத்துகின்ற வகையிலே தனது நன்றியறிதலை தெரிவிப்பட்டிருக்கின்றான். இப்படிப்பட்ட எம்பெருமானை பற்றி நாம் சொல்ல சொல்ல மாளாது. அப்படிப்பட்ட அரிய இன்பத்தை தருபவன் நம்முடைய எம்பெருமான். முதலிலே நமது தமிழ்நாட்டு பகுதியிலே தான் இந்த திருமலையானது இருந்தது. பிறகு அந்த பிரிவினை வந்தபோது இது ஆந்திர பிரதேசத்திலே சென்று சேர்ந்தது சேர்ந்தது சேர்ந்து தமிழகத்தோடு இருந்தபோது இங்கே ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில்தான் இந்த பிரசாத விநியோகையை அந்த கால தமிழக அரசு துவங்கியது. அப்போது முதல்தான் பிரசாதம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அப்போது என்ன கொடுத்தார்கள்? லட்டுக்கு முன் வடிவமான பூந்தி பிரசாதம் தான் கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் தான் இப்போது தருவது போல லட்டு பிரசாதம் வழங்கப்பட்டு வருகிறது. நாம் எம்பெருமானை தரிசித்துவிட்டு வெளியே வருகின்றோம் அல்லவா? வெளியே வருகின்ற போது நாம் நமது காணிக்கையை உண்டியலே போடுகிறோம். அந்த உண்டியல் கொப்பரை யாரால் தயாரிக்கப்பட்டது, யாரால் செய்யப்பட்டது? அப்போது இருந்த ஆங்கிலேயர் காலத்தில், அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி இது அப்போதுள்ள பிரிட்டிஷ் அரசாங்கத்தாலே அங்கே நிர்மாணிக்கப்பட்டது என்று தேவஸ்தான பதிவேடுகளிலே அதுக்கு சாட்சியமும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் அப்போது காணிக்கை முதல் முதலே பார்க்கின்ற போது குறிப்பேட்டில் உள்ளபடி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் உண்டியல் காணிக்கையை கணக்கெடுத்து குறிப்பெடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போது அந்த உண்டியல் காணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்கு லட்சம் தான், ஒன்று புள்ளி முப்பத்தி தான். ஆனால் தற்போது சாதாரண நாட்களை கூட ரெண்டு கோடியோ மேலோ அந்த உண்டியல் காணிக்கையானது நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட பெரிய பேற்றை உடையவன் நமது எம்பெருமான். காணிக்கையை அங்கே தேவஸ்தானத்தார் வங்கியிலே டெபாசிட் செய்து வருகிறார்கள். அந்த டெபாசிட் செய்த வகையிலே அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலேயே அப்போது ஐநூத்தி ஐம்பத்தைந்து புள்ளி இருபது கோடி வட்டி கிடைத்து வந்தது. பாருங்கள், அப்போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, இப்போது நாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்போது எவ்வளவு வட்டி கிடைக்கும்? எம்பெருமானுக்கு மக்கள் கோடானு கோடியாக கொண்டு வந்து கொட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருச்சன்னதிக்கு நாம் போகின்ற போது பல அதிசயங்களை நாம் பார்க்கலாம். எம்பெருமான் குடிகொண்டிருக்கின்ற திருமலையிலே வருடம் முழுவதும் அதிகாலையில் வெங்கடேச சுப்பிரபாதம் தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
வருடம் முழுவதும் அதிகாலையில் வெங்கடேச சுப்பிரபாதம் ஒலிக்கின்ற திருமலையில் மார்கழியில் மட்டும், அதாவது பீடு உடைய மாதமான இந்த ஒரு மாதம் மட்டும்தான் திருப்பாவை ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது. திருமலை மடப்பள்ளியில் வெங்கடாசலபதியின் தாயான வகுல மாளிகையின் திருவுருவம் அங்கே காணப்படுகின்றது. ஏன் அங்கு திருவுருவ சிலையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், தாயார் தனையனின் மீது மகன் மீது மிகவும் பரிவு கொண்டவள் அல்லவா? அவனுக்கு தயாரிக்கப்படும் பிரசாதங்கள் உத்தமமானவையாக இருக்கின்றதா, சரியானவையாக இருக்கின்றன என்பதை பார்ப்பதற்காக அங்கே அவருடைய திருவுருவத்தை வைத்திருக்கிறார்கள். எனவே பிரசாதங்களை தாயாரே நேரடியாக மேற்பார்வையிட்டு அதை மகனுக்கு அனுப்பி வைக்கின்றார். விதம் விதமான நிவேதங்கள் தயாரானாலும் வேங்கடவனுக்கு நிவேதனம் செய்வது மண்கலயத்தில் வைத்த தயிர் சாதம் மட்டுமே என்று நாம் முன்னரே பார்த்திருக்கின்றோம். இந்த எம்பெருமானுக்கு நிவேதிக்கப்படுகின்ற பிரசாதங்களில் முக்கியமாக கருவேப்பிலை சேர்ப்பதில்லை, அதை தவிர்த்து தான் செய்கிறார்கள். திருமார்பிலே இன்னொரு லட்சுமி தேவி இருக்கின்றாள், அவள் தயாதேவி என்று குறிப்பிடப்படுகிறாள். இந்த தேவியை குறித்து நிகமாந்த மகாதேசிகர் தயா சதகம் என்னும் நூலையே இயற்றியுள்ளார். மகாலட்சுமி என்று இதுவரை அறிந்திருக்கின்ற நாம் தயாதேவி என்ற ஒரு திருவுருவம் இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வியாழக்கிழமைகளில் பெருமாளின் பாதி கண்களை நேத்திர தரிசனமாக காணலாம். அன்றைய தினம் மட்டும் அந்த பெருமாளின் நெற்றியிலே இருக்கப்படுகின்ற அந்த திருநாமமானது மிகவும் ஒடுக்கமாக போடப்பட்டு அந்த கண்களை தரிசிக்கின்ற வகையிலே அமைத்திருக்கிறார்கள். அந்த வேங்கடவனுக்கு திருநாமம் மட்டும் இவ்வாறு இல்லை, புதுமையாக தினமும் ஒரு புது பட்டுப்புடவை அவருக்கு அலங்காரமாக அணிவிக்கப்படுகிறது. திருமலையிலே கொலுவு ஸ்ரீனிவாசர் முன்னாலே தினமும் பஞ்சாங்கம் படிக்கப்படுகிறது. திருமலையில்தான் கொலுவு ஸ்ரீனிவாசர் முன்னாலே இந்த பஞ்சாங்கம் படிக்கப்படுகின்ற நிகழ்ச்சியானது துவக்கப்பட்டது. தினமும் எம்பெருமானை போற்றி துதிக்கின்ற ஸ்வஸ்தி வசனம் என்னும் பாராயணத்திலே இங்கே அலர்மேல் மங்கை தாயாரையும் சேர்த்து பாராயணம் செய்கிறார்கள். திருமலையில் புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறார் அல்லவா? அந்த பிரம்மோற்சவ சமயத்தில் கொடியேற்றுவார்கள். அந்த அந்த சமயத்தில் மட்டும் புரட்டாசி மாதம் மட்டும் கொடியேற்றிய பிறகு விளக்கு ஏற்ற மாட்டார்கள். ஏனென்றால் கொடி தடையாலே வேங்கடவன் மலையிலிருந்து இறங்கி வரமாட்டாராம். எனவே அப்படிப்பட்ட சம்பிரதாயம் அங்கே அனுஷ்டிக்கப்படுகிறது. ஏழுமலையான் கருவறையை நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த விமானத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த விமானத்தை பார்க்கின்ற போது அங்கே நான்கு புறங்களிலும் நான்கு மூலைகளிலும் சிங்க உருவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த எம்பெருமான் இருக்கின்ற கருவறை இருக்கிறது அல்லவா, அது தங்கத்தால் ஆனது. எனவே தான் அதை ஆனந்த நிலையம் என்று சொல்லுகிறார்கள்.
திருமலையிலே நாள்தோறும் இரவு பூஜை, கடைசி பூஜை நடைபெறுகிறது அல்லவா, அதனை அரவணை சேவை என்று சொல்லுவாராக. அரவணை என்றால் என்ன? அரவு என்றால் பாம்பு, அணை என்றால் படுக்கை. ஆதிசேஷனாகிய பாம்பின் மேல் பெருமாளை படுக்க வைக்கும் சேவை. திருமலையின் செல்வ செழிப்பிற்கு காரணம் என்ன தெரியுமா? கோடான கோடு பணம் சேருகிறே, மக்கள் கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறார்களே, ஏன் தெரியுமா? சைவ சமயத்தின் மூத்தவராகிய ஆதிசங்கரர் ஸ்வர்ண கர்ஷண, ஜன கர்ஷண இப்படிப்பட்ட இரண்டு எந்திரங்களை மூல விக்கிரகத்தின் கீழே அப்போது பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த மூல விக்கிரகத்தின் உள்ள எந்திரத்தின் மூலமாகத்தான் எம்பெருமானுக்கு இந்த செல்வமானது வந்து கொட்டிக்கொண்டே இருக்கிறது என்று சம்பிரதாயமாக கூறப்பட்டு வருகிறது. சந்திர தோஷம் இருக்கிறது அல்லவா? சனி தோஷம் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதுபோல சந்திர தோஷம் உள்ளவர்கள் ஏழுமலையானை தரிசித்தால் பாதிப்புகள் விலகியோடி விடுகிறது ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் முன்பே பார்த்தோம், கீழ் திருப்பதியிலே கோவிந்தராஜ பெருமாள் இருக்கிறார் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அதற்கு பக்கத்திலே தான் நமது தாயாராகிய அலர்மேல் மங்கை தாயார் திருச்சானூரிலே குடிகொண்டிருக்கின்றார். திருமலையிலே சுவாமி புஷ்கரணி இருக்கிறது அல்லவா, அங்கே வராகமூர்த்தி இருக்கிறார். ஏழுமலையானை தரிசிப்பதற்கு முன்பாக இந்த வராகமூர்த்தியை தரிசித்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். இந்த ஏழுமலையான் பத்மாவதி திருமணம் இருக்கிறது அல்லவா, இந்த திருமணத்திற்கு அகோபில நரசிம்மமூர்த்தி முன்புதான் நடந்தது. அது இன்றளவும் அதே போல நடத்தப்பட்டு வருகின்றது. இப்படிப்பட்ட எம்பெருமானுக்கு பிரம்மோற்சவம் என்று ஒரு உற்சவமானது நடத்தப்படுகிறது. எல்லா நாளும் திருநாளாக அமையும் திருத்தலங்களில் ஒன்று திருமலை திருப்பதி. திருமலையில் நடைபெறும் திருவிழாக்கள் பல. அவற்றிலே முக்கியமானது பிரம்மோற்சவம் என்ற உற்சவம் ஆகும். கொடியேற்றம் தொடங்கி பனிரெண்டு நாட்கள் தொடர்ந்து நடக்கும் விழா பிரம்மோற்சவம் ஆகும். பிரம்மதேவனாலே உருவாக்கப்பட்ட திருவிழா ஆதலாலே இதற்கு பிரம்மோற்சவம் என்று பெயர் வந்தது. எல்லா நாட்களிலும் இந்த எம்பெருமான் மலையப்ப சுவாமியாகிய இந்த எம்பெருமான் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருடன் கோயிலை வலம் வருவார். ஐந்தாம் நாள் காலையிலே பார்த்தால் மோகினி அவதார சேவையை நாம் சேவிக்கலாம். அதே நாளிலே மாலையிலே பார்த்தால் கருட வாகன சேவையை நாம் சேவிக்கலாம். வைணவத்திலே சொல்லுகின்ற போது இந்த பிரம்மோற்சவ உற்சவத்திலே மோகினி அவதாரமும் கருட வாகன சேவையும் தான் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது.
எட்டாம் நாள் பார்க்கின்ற போது இந்த உற்சவத்திலே தேர் திருவிழா நடக்கப்படுகிறது. அன்றைய தினம் திருமலையில் வெங்கடேச பெருமாள் தேருக்கு முன்னால் ஒரு சிறிய ரதத்தை இழுப்பார்கள். இதற்கு பிரம்ம ரதம் என்று பெயர். வெங்கடேச பெருமாளுக்கு பிரம்மா உற்சவத்தை ஆரம்பித்து வைத்தார் என்ற புராண கருத்தை நிலைநாட்டும் விதத்தில் இந்த சிறு தேர் முதலாவதாக இழுக்கப்படுகிறது. ஒன்பதாம் நாள் வெங்கடேசனுடைய பிறந்த நாள். பாருங்கள், பிரம்மோற்சவ சமயத்திலேதான் எம்பெருமானுடைய பிறந்த நாள் வருகிறது. அன்று சுவாமி புஷ்கரணியில் தீர்த்தவாரி நடக்கும். இந்த திருக்கோயிலின் வாயிலிலே பார்த்தால் வலது பக்கத்தில் இருக்கும் திருக்குளத்துக்கு சுவாமி புஷ்கரணி என்று சொல்வார்கள். தமிழில் இதை திருக்கோன் ஏரி என்பார்கள். இந்த தீர்த்தத்தில் நீராடுபவர்களுக்கு தெய்வத்தன்மை கிடைத்து விடுகிறது என்று இதுவரை நம்பப்பட்டு வருகிறது. தீர்த்தங்களுக்கெல்லாம் நாயகமாக, முதலாவதாக, திலகமாக, புண்ணியமாக, புகழ்மிக்கதாக, சர்வ தீர்த்தமாக விளங்குவது இந்த சுவாமி புஷ்கரணி ஆகும். திருமலையில் ஏகப்பட்ட தீர்த்தங்கள் இருக்கின்றன. அந்த தீர்த்தங்களுக்கெல்லாம் நாயகமாக சர்வ தீர்த்தமாக விளங்குவது சுவாமி புஷ்கரணி ஆகும். ராமர் இலங்கை செல்லும் போது அனுமனின் தாயான அஞ்சனாதேவி வேண்டிக் கொண்டபடி ராமர் இந்த தீர்த்தத்திலே நீராடி அங்கே கரையில் தங்கியிருந்தார் என்று கூறப்படுகிறது. மார்கழி மாதத்திலே துவாதசி வருகிறது அல்லவா, அதாவது முக்கோடி துவாதசி என்று சொல்லப்படுவது. அந்த முக்கோடி துவாதசி அன்று இந்த தீர்த்தத்திலே மூன்று கோடி பவித்திர தீர்த்தங்கள் கலப்பதாக புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே தான் இது முக்கோடி துவாதசி தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரம்மோற்சவம் சிறப்பை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். பாருங்கள், இந்த பிரம்மோற்சவத்தின் ஒன்பதாம் நாள் அன்று சுவாமி புஷ்கரணியிலே தீர்த்தவாரி நடக்கும். அந்த தீர்த்தவாரி சமயத்திலே வைகுண்டத்திலிருந்து வந்த நதியான பிரஜா நதியின் நீர் இதிலே கலப்பதாலே இந்த தீர்த்தத்திற்கு வைகுந்த தீர்த்தம் என்று பெயர். வகுள மல்லிகா தேவிக்காக ஏற்படுத்தப்பட்ட தீர்த்தமான வகுள தீர்த்தம், ஜபாலி முனிவராலே தோற்றுவிக்கப்பட்ட ஜபாலி தீர்த்தம், ஆதிசேஷனாலே ஏற்படுத்தப்பட்ட சேஷ தீர்த்தம் ஆகியவை தீர்த்தங்கள் எல்லாம் எம்பெருமானின் ஸ்பரிசம் படுவதற்காக பிரம்மோற்சவ இறுதி நாளில் சுவாமி புஷ்கரணிக்கு வருகின்றார்களாம். அன்று தீர்த்தமாடினால் எல்லா வகையான பாவங்களும் விலகும் என்பது புராணங்களில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களில் ஒன்றாகும். இவற்றுடைய விரிவான விளக்கத்தை நாம் அடுத்த பகுதியிலே காணலாம். அதுவரை காத்திருங்கள் அன்பர்களே. நன்றி.